இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகள் தமிழர்களின் பூர்வீக நிலங்களாகும். ஆனால் பல ஆண்டுகளாக இந்த புனித மண்ணில் ஒரே நோக்குடன் செயல்பட்டது சிங்கள பேராட்சியின் திட்டமிட்ட ஆக்கிரமிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து தமிழர்களின் நிலங்களை இடம்பெயர்ந்த கிராமங்கள் மூலம் மாற்றம் செய்யும் வேலை ஆரம்பிக்கப்பட்டது. கல்கும்புரை திட்டம், மகாவலி அபிவிருத்தி திட்டம் போன்ற திட்டங்கள் தமிழர் நிலங்களில் சிங்கள மக்கள் புசித்து குடியேற்றம் செய்யும் முயற்சிகளாக முன்னெடுத்தன. வடக்கிலிருந்து ஆரம்பித்து மட்டக்களப்பு, திருகோணமலை, முல்லைத்தீவு வரை தமிழரின் பாரம்பரிய புவியியல் இடமாக மட்டுமல்ல, அது மனித உரிமைகளின் உளவியல் போர்களாகவும் மாறியது. சிங்கள இராணுவ முகாம்கள் தமிழர்கள் வாழும் பகுதிகளில் ஏராளமாக அமைக்கப்பட்டன. இந்த முகாம்கள் வெறும் பாதுகாப்புக்கு அல்ல, மனித உரிமை மீறலுக்கான கட்டமைப்புகளாக மாறின. ஒருபுறம் குத்தகை விவசாயிகள், பெரும்பான்மையான சிங்களவர்கள் தமிழர் நிலங்களில் சட்டவிரோதமாக குடியேறினர். மறுபுறம் தமிழரின் வளங்கள், காடுகள், பனிக்கொழுந்துகள், நிலங்கள், கடல் வளங்கள் அரசின் அனுமதியுடன் சுரண்டப்பட்டன. புனர்வாழ்வு என்ற பெயரில் தமிழர்களுக்கு வரவேண்டிய நிதிகள், வசதிகள், திட்டங்கள் அழுத்தமாக சிங்கள பகுதிகளுக்கு திருப்பப்பட்டன. தமிழர் மீதான நம்பிக்கையையும் எதிர்காலத்தையும் இழக்க வைக்கும் ஒருங்கிணைந்த முறை. இது வெறும் நில ஆக்கிரமிப்பு மட்டுமல்ல, இது ஒரு பண்பாட்டு அழிவுக்கும் மனோதன்மை மீதான தாக்கத்துக்கும் உரிய சிங்கள அரசியல் அமைப்பு. சிங்கள அரசியல் அநீதியின் பின்னணியில் ஒளிந்து கொண்டிருக்கின்றது. தமிழர் இனமாக இருக்கக்கூடாது என்பதற்கான திட்டமிடல். ஆனால் இந்த நிலத்தில் வாழ்ந்த நம் முன்னோர்கள் உயிர் கொடுத்தனர். வருங்காலம் உண்மையை மறந்தால் மீண்டும் ஒரு இனம் அழியும். ஆகவே உண்மையை பேசுவோம், வரலாற்றை மறக்க வேண்டாம். தமிழர் நிலத்தில் ஆக்கிரமிப்பு நிறைவடையட்டும், வளச்சுரண்டல் முடிவுக்கு வரட்டும். நியாயம் பேசும் நாளே வெற்றியின் தொடக்கமாகட்டும்.